நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அவருக்கு நான் என்னுடைய நன்றியினை தெரிவிக்க விரும்புகிறேன். இந்தியா இன்றைக்கு உலகளவில் பொருளாதாரத்திலும் நாட்டினுடைய முன்னேற்றத்திலும் ஒரு பெரும் வல்லரசு நாடாக உருவாகி கொண்டிருக்கிறது என்கின்ற கருத்தினை நாம் முன்வைத்தால், இந்தியாவினுடைய வளர்ச்சியில் ஒரு மாபெரும் பங்கினை ஆற்றக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியில் நாம் அளிக்கக்கூடிய பங்கு என்பது அசாத்தியமானது. நாட்டினுடைய ஒட்டுமொத்த வளர்ச்சியில் நாம் இன்றைக்கு ஒன்பது சதவீதம் அளிக்கக்கூடியவர்களாக, அதே போல இரண்டாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுத்திருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இன்றைக்கு விளங்கி வருகிறது. தமிழ்நாடு ஒரு குரோத் என்ஜின் என்று நாம் சொல்ல வேண்டும் சொன்னால், அந்த என்ஜினுடைய மிகப்பெரிய முக்கியமான பாகங்களில் ஒன்றாக இன்றைக்கு தோன்றியிருப்பது புத்தொழில் களம் என்பது. அந்த புத்தொழில் களத்தில் இன்றைக்கு ஆர்வமிக்க இளைஞர்களை ஒன்று சேர்த்து அவர்களெல்லாம் தொழில் முனைவோர்களாக ஊக்குவிக்கக்கூடிய முயற்சியினை அரசாங்கத்தினுடைய சார்பிலே இன்றைக்கு மேற்கொண்டாலும், நம்முடைய மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திருமிகு கனிமொழி அவர்கள் இதை ஒரு அரிய வாய்ப்பாக பயன்படுத்தி கொண்டு தன்னை தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய தூத்துக்குடி மக்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பங்களிப்பாக தன்னுடைய வகையிலே அளிக்க வேண்டும் என்கின்ற அவர்களுடைய தணியாத ஆர்வத்தின் காரணமாக ஏறத்தாழ நானூறுக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய இளைஞர்களை தெரிவு செய்து அவர்களிடத்தில் அவர்கள் எந்த வகையிலே தங்களுடைய திட்டங்களை முன்னெடுத்து வைக்கிறார்கள், அந்த திட்டங்களிலிருந்து ஒரு பத்து திட்டங்களை வடித்தெடுத்து, அப்படி வடித்தெடுத்திருக்கக்கூடிய திட்டங்களிலே நம்முடைய நடுவர் பெருமக்கள் மூன்று திட்டங்களை அவர்கள் அதில் இருந்து எடுத்து அந்த மூன்று முத்தான திட்டங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அளவிலே அவர்களுக்கு வழங்கி அந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு நிதி நல்கையையும் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான முன்னெடுப்பை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் இன்றைக்கு ஆர்வமாக வந்திருப்பதையும், அவர்கள் இங்கே ஒவ்வொருவரும் ஒரு அவர்களுடைய அந்த தொழில் திட்டங்களை அவர்கள் பிரசன்ட் செய்கிற போது நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பேசிக் கொண்டிருந்தது, இதில் எப்படி இந்த மூன்று பேரை தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள், நமக்கு பார்த்தால் இந்த பத்தும் நன்றாகவே இருக்கிறது, இந்த மூன்றை கூட இன்னும் கூட நாம் உயர்த்தி நாம் செய்ய முடியுமா என்கின்ற வகையிலே நாங்கள் நினைக்கக்கூடிய அளவிற்கு மிகச் சிறப்பான திட்டங்களை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூத்துக்குடியிலிருந்தும் ஒவ்வொருவரும் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்திலே எனக்கு மிகுந்த ஆச்சரியம் விளைவித்த ஒன்று, ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் என்கின்ற ஒன்று உருவாகிற போது அது பெருநகரங்களை மையமாக வைத்து அமைந்திருக்கும் என்று கருதினோம். ஒரு காலத்திலே பெங்களூரில் இருக்கலாம், அல்லது ஹைதராபாத்தில் இருக்கலாம், அடுத்து சென்னை அதை போன்ற ஒரு ஸ்டார்ட் அப்பாக ஒரு ஹப்பாக உருவாகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது என்று நாம் கருதி கொண்டிருந்தோம். சென்னைக்கு அடுத்து நான் கருதி கொண்டிருந்தது கோயம்புத்தூர் நிச்சயமாக அந்த இடத்திற்கு வரும். கோயம்புத்தூர்ல அதற்கான ஒரு பொட்டன்ஷியல் இருக்கிறது. கோயம்புத்தூர் இன்றைக்கும் அதற்கான முயற்சிகள் எடுக்கக்கூடிய நேரம். காரணம், அதனுடைய கோயம்புத்தூர்ல ஜீன்லேயே அது ட்ரெடிஷ்னலாக அந்த தொழில் முனையக்கூடிய அது இருக்கிறது. எனவே அது ஆட்டோமேட்டிக்காக அது வரக்கூடிய வாய்ப்பு பெற்ற ஒரு நகரம் என்று நான் கருதி கொண்டிருந்தது உண்டு. இந்த வளர்ச்சி என்பது டியர் டூ சிட்டி சிட்டிஸ், இரண்டாம் கட்ட நகரங்களை நோக்கி இந்த வளர்ச்சி வர வேண்டும் என்று அரசாங்கம் கருதுகிற போது அது தமிழ்நாட்டினுடைய தென்கோடி முனையில் தூத்துக்குடியிலே இருந்து அது உருவாகிறது. தூத்துக்குடியிலே இவ்வளவு ஆர்வமிக்க இளைஞர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் இவ்வளவு அருமையான திட்டங்களை நம்மிடத்திலே சொல்ல முடியும், அந்த திட்டங்களை நிச்சயமாக அவர்கள் இம்ப்ரெஸ் செய்யக்கூடிய அளவிற்கு வர முடியும், வயபிளான ஒரு திட்டங்களாக அதை கொண்டு வர முடியும் என்பதையெல்லாம் நான் நேரடியாக இங்கே உட்கார்ந்து ஒரு ஐந்தாறு பேர் பேசுகிற போது கேட்டபோது என்னுடைய ஒரு ஒரு பெர்செப்ஷன் அண்ட் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கிறது அல்லவா, அதுவே மாற்றக்கூடிய அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மிகச்சிறப்பாக அதை தூத்துக்குடியிலே செய்திருக்கிறார்கள் என்பதுதான் நான் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று. தூத்துக்குடியினுடைய இயற்கையான தொழில் என்பது பார்த்தீர்கள் என்று சொன்னால் மூழ்கி முத்தெடுப்பதுதான் இந்த தூத்துக்குடியிலே பண்டை காலத்திலிருந்து இருக்கக்கூடிய ஒரு தொழில். அதே பாணியை பின்பற்றி இன்றைக்கு மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய இத்தனை பேர்களிடமிருந்தும் நன்முத்துக்களாக ஒரு மூன்று முத்துக்களை நீங்கள் பொறுக்கி தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள் பார்த்திருக்கீங்களா? அதுதான் தூத்துக்குடியினுடைய இன்றைக்கு அருமையான ஒரு கோயின்சிடன்ஸ் என்று நான் சொல்வேன். அப்படி தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அவர்களை நான் அறிய ஆவலாக காத்திருக்கிறேன். ஸ்டார்ட் அப் ஈகோ சிஸ்டம் என்பது நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பெருந்தொழில்கள் ஒரு முறை வந்து நம்மளுடைய தொழில்களை எல்லாம் வளர்ப்பதற்கு, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, நம்முடைய ஜிடிபிக்கு அவர்கள் ஒரு பெரிய பங்களிப்பை கொடுக்கக்கூடிய அளவில் இருந்தாலும், நாம் ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கானமியை நோக்கி நாம் முன்னேறுகிறோம் என்று சொன்னால் அதற்கு சர்வீசஸ் செக்டார் எந்த அளவுக்கு வருகிறது, டெர்ஷரி செக்டார் எந்த அளவுக்கு வருகிறது, செகண்டரி செக்டார் எந்த அளவுக்கு வருகிறது, நாம் அடிப்படையாக கருதக்கூடிய விவசாயம், அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக இருக்கிறார், அவர் சார்ந்திருக்கக்கூடிய அந்த லைஃப் ஸ்டாக்ஸாக இருக்கக்கூடிய அந்த செக்டார்லேருந்து எது வந்தாலும், குறிப்பாக இன்றைக்கு சேவைகள் துறை என்பது மிகப்பெரிய ஒன்றாக வளர்ந்து வரக்கூடிய துறை. அந்த துறையிலே நீங்கள் இன்றைக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய இத்தகைய முன்னெடுப்புகள் மிக சிறப்பான ஒன்றாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே அந்த வகையில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நாம் இந்தியாவிலேயே வந்து ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் ஸ்டேட் என்று இன்றைக்கு ஸ்டார்ட் அப்ஸிலே தமிழ்நாடை நாம் இன்றைக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம் உருவாகியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் டிஸ்ட்ரிக்ட் என்று வருகிற போது அந்த பெருமையை தூத்துக்குடி பெற வேண்டும். அதை நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.